திருச்சிற்றம்பலம். ருத்ராக்கம் வேதோக்தமானது. 108 உபநிடதங்களுள்ளே திரிபுரதாபினி உபநிடதம், திரிபுரோபநிடதம், பஸ்மஜாபால உபநிடதம், பிருஹஜ்ஜாபால உபநிடதம், ராமரஹஸ்யோபநிடதம், அக்ஷமாலிகா உபநிடதம், ருத்ராட்ச ஜாபால உபநிடதம் ஆகிய இவைகள் ருத்ராட்சத்தை பற்றி சிறப்பித்து கூறுகின்றன. அவற்றுள் ருத்ராட்ச ஜாபாலம் ருத்ராட்ச மணிகளின் உற்பத்தி, அளவு, முகம், தாரண மந்திரம், தாரண பலாதி விவரம் ஆகிய இவற்றை சொல்லுகின்றது. அக்ஷமாலிகை அந்த மணிகளின் நிறம், மாலைகளின் பேதம், மகிமை முதலிய விவரங்களை கூறுகின்றது. பிருகஜாபாலம் மணிகளின் உற்பத்தி, தாரணம், பலாதி இவைகளை தெளிவாய் போதிக்கின்றது. சிவபெருமானுடைய திருக்கண்களினின்றும் வெளிப்பட்ட நீரே விருட்சமாகி அவற்றின் பலனாக விளைந்த ருத்ராட்சமே மகா புண்ணிய மகிமைத்து என்பது வேதங்களாலே அறியப்படுதலின் அவை வைதிகமாவதற்கு யாதொரு இழுக்கும் இல்லை. விபூதி உபநிடதமாகிய பஸ்மஜாபால உபநிடதத்தை 87வதாகவும் ருத்ராட்ச ஜாபால உபநிடதத்தை 88வதாகவும் சேர்த்து வைக்கப்பட்டிருத்தலால் இவ்விரண்டும் முக்திக்கு இன்றியமையாத பரமசாதனங்கள் என பெறப்பட்டன. படவே அக்ஷமாலிகா உபநிடதத்தை 67வது உபநிடதமாக வைத்து அதற்கு முன்னே பரமஹம்ச பரிவ்ராஜகோபநிடதத்தை 66வது உபநிடதமாக வைத்து வேதம் புகழ்ந்தமையால் சர்வ சங்க பரித்தியாகம் செய்த தத்துவ ஞானத்தை உடைய சந்நியாசிகளுக்கும் கூட இது தள்ளத்தகாத பரமதாரணம் என்பது சுருதியின் சம்மதம். விபூதி ருத்ராட்ச மகத்துவ விளக்கம் என்னும் நூலில் ஸ்ரீல ஸ்ரீ சிவ அருணகிரி முதலியார் அவர்கள் அருளியது. திருச்சிற்றம்பலம்.